இந்த சைஸ் செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.10ங்க, 1,10,00,000 ரூபாய்ங்க.
1,10,00,000 ரூபா நம்ம
10 லட்ச ரூபாய்ங்க. கொஞ்சம் அப்புறம் அட்வான்ஸாக போகிறப்ப எதுவுமே கொஞ்சம் காசு வேஸ்ட் கொஞ்சம் சேர்த்து தான் வருங்க.
காசு சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் டேஷ்மேனோட வென்டோ 2 மாடலுங்க. இப்போ இதை விட அட்வான்ஸ் எல்லாம் வந்திருக்கு. முதல் நாள்ல இருந்து ஃபர்ஸ்ட் அப் டு ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து லாஸ்ட் 42 வரைக்கும், அது வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், எவ்வளோ டிக்ரீஸ் ஆகணும், ஹியூமிடிட்டி எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரன் ஆக ஆரம்பிக்கும். சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடு கப்பில் வந்து சென்சார் லாஸ்ட் சென்சார்ல இருக்கு. அங்கே வந்து கோழி கொஞ்சம் டென்சிட்டியாக வச்சிட்டோம் அப்படின்னா டப்பா சீக்கிரம் காலியாயிரும். அதுக்கு தேவைப்படுற டெம்பரேச்சர், அதுக்கு தேவைப்படுற ஹியூமிடிட்டி கிடைக்கிறனால தான் சீக்கிரமா நம்மளுக்கு டன்னேஜ் கிடைக்குது. 42 வரைக்கும் போகணுங்கிறது அவசியம் இருக்கிறது இல்லை.
ம்
முன்னாடியே ஒரு 5 நாள் 6 நாள் நம்ம முன்னே பிடிச்சிடுறோம். அப்ப என்னன்னா அந்த 5 நாள் கொஞ்சம் இயர்லியரா நம்மளால chicks விட முடியும்.
விட முடியும்.
அப்ப நம்ம பேட்சுக்கு இயர்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 பேட்ச் கம்பல்சரி எடுக்கலாம்.
ஓகே,
நாம போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அது வந்து மினிமம் ஒரு 3.5 வருஷத்துக்குள்ளார நம்மளால எடுக்கணும்.
3.5 வருஷம்.
ஒர்க் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் தான்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேன். பொதுவாக பண்ணைகள் பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். ஒரு 1 கோடி ரூபா முதலீட்டில் ஒரு pannai பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். போல்ட்ரி farm பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், பிராய்லர் koli வளர்ப்பு. அதுவே வந்து ஈஸி ஷெட்டாக வச்சு வளர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈஸி ஷெட் வந்து தமிழகத்தில் இப்போ வந்து ரொம்பவே விரிவாக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது. குறைஞ்ச பண்ணைகளை தான் இருக்குது. நம்ம Erode ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பண்ணைகள் தான் இந்த மாதிரி இருக்குது. அதில் ஒரு pannai தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். ஒரு 1 கோடி ரூபா முதலீட்டில் அந்த ஒரு ஈஸி ஷெட்டு போட்டிருக்காங்க. அதுவும் 2 ஷெட்டு போட்டிருக்காங்க. அதை பற்றி முழு காணொலி இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஈஸி செட்டை எப்படி அமைச்சாங்க, இது எப்படி இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அதை பற்றியும், நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஈஸி செட்டில் என்னென்ன எக்யூப்மெண்ட் இது இருக்குது, எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம்.
முக்கியமா
முக்கியமாக இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஈஸி செட் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் வரணும். எவ்வளோ வருது அப்படிங்கிறது எல்லாமே இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பண்ணைகள் காணொலிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இந்த ஈஸி ஷெட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. வணக்கம்.
நம்ம பேருங்க, நம்ம farm எங்கே இருக்குங்க?
நம்ம பேர் சோமசுந்தரங்க.
ஓகேங்கண்ணா.
farm வந்து erode மாவட்டம் அரச்சலூருக்கு சிவகிரிக்கு சென்டரில் விளக்கேத்தி கிராமத்தில் ஓலப்பாளையங்கிற ஒரு ஊரில் நம்ம farm இருக்குங்க.
ஓகே ஓகே, சூப்பருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஷெட்டு போட்டிங்களா? இதுக்கு முன்னாடி நார்மலாக நம்ம ப்ராயில் பண்ணி வைக்கிறவங்களா அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்களா?
இல்லை இல்லை, இந்த நம்ம செட்டு வந்து இது புதுசு தாங்க. நம்ம வந்து இது மொத மொத இதுதான் ஆரம்பித்தோங்க.
ஓகே.
நாங்கள் நார்மலாக செட்டை போடலான்ட்டு ஆரம்பித்தோங்க. இடையில ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணால் லேபர்ஸு இது எல்லாமே குறையி குஞ்சு அதிகமாக வளர்த்துறதுனால லேபர் குறையின்ட்டு ஒரு அந்த மோட்டிவில் இதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம். Super super. அப்போது அப்படி நம்ம வரும்போது நம்ம எவ்வளோ இந்த ஃபார்மோட சைஸ் எந்த சைஸில் போட்டிருக்குறோங்க?
சைஸ் எப்படின்ட்டிங்கன்னா நம்ம 400 அடி நீளங்க, அகலம் வந்து 22 அடியில் போட்டோங்க.
ஓகே
நம்ம லேண்டை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிங்க.
ஓகே
இப்போ 2 செட்டு போட்டுக்கிறோம், இன்னொரு செட்டு போகிறக்கு ஒரு கால்குலேஷன் பண்ணி அந்த மாதிரி பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டோங்க.
ஓகே. இந்த pannai அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அளவில் தான் pannai அமைக்கணும், ஈஸி செட்டுன்னு பொறுத்த வரைக்கும் இந்த சைஸில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா எப்படிங்க?
அது அப்படி இருக்குங்க. ஈஸி செட்டுங்கிறதுல எல்லாமே ஒரு 45 அடி, 45க்கு 300, 350, 400 தின்னி நிறைய பக்கம் போட்டிருக்குறாங்க.
ஓகே ஓகேங்க.
நாங்கள் வந்து நார்மலாக செட்டுங்கிறனால சரி 2 செட்டை அப்படியே இருக்கிறத கரெக்ட் டைமில் ஆல்ட்ரு பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டோங்க.
ம்.
ஈஸி செட்டை. ஆமாம், ஈஸி செட்டாக மாற்றிட்டேங்க, கன்வெர்ட் பண்ணிட்டேங்க.
நார்மலாக போட்டால் தான் நம்ம ஈஸி செட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோங்க. சரிங்க, ஓகே. இப்போ 22க்கு 400 அப்படிங்கிறதுல ரெண்டு ஷெட்டு இதே மாதிரி போட்டிருக்கிறோம்.
400ங்க. ஆமாங்க,
எத்தனை கோழிகள் இதில் வந்து நம்ம விடலாங்க?
23,000 கோயில் உள்ளங்க.
23,000 கோழிகளை விடலாம்.
ஆமாம், 2 செட்லேயும் சேர்ந்துங்க.
Okay okay. இதுவே நம்ம நார்மல் பண்ணையாக இருந்தால் அதில் எவ்வளோ கோழிகள் விட முடியுங்க?
நார்மல் பண்ணைக்கு 6400 13,000 குஞ்சு விட முடியுங்க.
இப்போ நார்மல் என்வாயன்மெண்ட்டில் ஒரு ஷெட்டு போட்டு வளர்த்துறோம்னா அந்த காலநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக பிராய்லருக்கு நல்லாவே அஃபெக்ட் ஆகுதுங்க.
கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகுங்க கண்டிப்பாக.
அதில் என்னென்ன நம்ம இழப்புகளை நம்ம சந்தித்தோம், இந்த ஈஸி செட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோங்க?
எப்படிங்கன்னா அந்த செட்டிலும் சரி கொஞ்சம் மார்ட்டாலிட்டி அதிகமாக வருதுங்க.
ம் ம்.
இதில் ஓரளவுக்கு மார்ட்டாலிட்டி குறைவாக வருதுங்க,
குறைவாக வருது,
அப்புறம் மெயின் வந்து எல்லாம் ஆட்டோமேட்டிக்கான லேபர் குறைவுங்க, மெயினாக அதுதாங்க.
லேபர் குறைவு.
ஆமாங்க,
இப்போ ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்னு வந்துட்டுங்க.
சரிங்க.
இந்த ரெண்டு ஷெட்டுக்கும் எத்தனை மேன் பவர் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க?
இது லேபர்ஸ் ஒரு 2 பேருங்க, 2 பேர் அதே மிச்சம்தாங்க.
ரெண்டு பேரே போதும்.
இருந்தாலும் நாங்கள் 2 பேர், ஒவ்வொரு செட்டுக்கு ஒருத்தர் இருக்குது அப்படின்ட்டு ஒரு 2 பேர் மட்டுங்க.
ரெண்டு பேர். Okay okay. முக்கியமாக நம்ம இந்த கோழிகளை விடுறதுக்கு முன்னாடி நம்ம வருவோம்.
சரிங்க.
நார்மல் ஷெட்டுனாவே ஒரு இப்போது இருக்கிற சூழ்நிலையில் நல்லா இதனுடைய ஷெட்டு அமைக்கிறதுக்கு அதிக செலவுகள் தான் ஆகும்.
ஆமாங்க.
இப்போ நம்ம ஈஸி செட்டு வந்திருக்கிறோம், எவ்வளோ செலவாச்சுங்க?
சரி,
இந்த சைஸில் ரெண்டு ஷெட்டு போட்டிருக்கிறோம்.
இந்த சைஸில் செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.10ங்க, 1,10,00,000 ரூபாய்ங்க.
1,10,00,000 ரூபா ரெண்டும் சேர்த்து சொல்கிறீங்க.
10 லட்ச ரூபாய்ங்க ரெண்டும் சேர்த்துங்க. full A to Z எல்லா ஒர்க்குங்க.
Okay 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 ஓகேங்க. எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா அந்த ஷெட்டு போட்டு?
செட்டு போட்டு 6 பேட்ச் முடிஞ்சு, இது 6வது பேட்ச் முடிஞ்சிருக்குங்க.
6வது பேட்ச் வருது.
6 பேட்சுங்க.
இப்போ இந்த 6 பேட்ச் ஏற்றும் போது உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரிஞ்சிருக்கலாம் முன்னாடி. நம்ம நார்மலுக்கும் இதுக்கும்
இல்லை, அது பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க.
ஃபஸ்ட்டு 2 பேட்ச் கொஞ்சம் இதாக இருந்ததுங்க.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனி விட்டுருந்தோம், அப்புறம் ரெண்டாவது ஒரு கம்பெனி மாற்றினப்போ பரவாயில்லைங்க.
சரி. இப்போ நார்மலாக இருக்கும்போது நிறைய மார்ட்டாலிட்டி வரும். அந்த வெயிலாக இருக்கட்டும் குளிராக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே டிஃபிகல்ட்டி தான்.
வருங்க.
இந்த ஈஸி செட்டில் எல்லாமே அந்த நம்ம பேனலில் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம்.
பேனல் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வருங்க, பட் குறைவாக வருங்க, குறைவாக வருங்க.
ஓகே, குறைவாக வரும். ஓகே, சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வச்சுருக்கிறோம், எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத லைட்டாக பார்த்துடலாங்களா?
சரி, ஆமாங்க. ஆ, பார்த்துடலாங்க, பார்த்துடலாங்க.
ஓகே.
ஓகே,
நான் பொதுவாக ஒரு ஈஸி செட் போடுறோம் அப்படின்னா என்னென்ன ரெக்யூர்மெண்ட் தேவைங்க?
சரிங்க.
நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்? ஈஸி செட்டுக்கு நம்ம யாரை அணுகணும்?
ஈசெட் அப்படின்ட்டாங்கன்னா இந்த நிப்பிள் லைனு, இந்த பேனல் போர்டு இதெல்லாம் வந்து குவாலிட்டி வேஸில் பார்த்து நல்ல கம்பெனியாக சூஸ் பண்ணணுங்க.
ஓகே. ம். ஓகே
நாங்கள் என்ன கம்பெனின்னா விக்டெக்ஸ்மென்ட்டு ஒரு கம்பெனிங்க.
ஓகே.
ஆமாம், ஜெர்மன் ப்ராடக்ட் எல்லாமே ஜெர்மன் ப்ராடக்ட்டுங்க.
ஜெர்மன் பிராண்டு. நாம் யூஸ் பண்ணுறது big Dutchman brand, German brand use பண்ணுறோம்.
விக்டெக்ஸ்மென் company German கம்பெனிங்க.
Okay okay. நம்ம லோக்கல் பிராண்ட் ஏதாவது இருக்குங்களா, இல்லை எல்லாமே ஃபாரின்லேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா? இந்த மாதிரி
இது லோக்கல் எதுவுமே இது பண்ண முடியாது, எல்லாமே ஃபாரின் இதுதாங்க, ஃபாரின் ஐட்டம் தாங்க.
ஃபாரின் எக்யூப்மெண்ட்ஸ் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாங்க. எக்யூப்மெண்ட்டு இந்த A to Z எல்லாமே இதுக்குங்க ஒரு 38 லட்ச ரூபா ஆச்சுங்க.
38 lakhs. ஓகேங்க. இப்போ இந்த 38 லேக்ஸ்க்கு அது நமக்கு எப்படிங்க, ரொம்ப கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது, எப்படிங்க உங்களுக்கு?
இன்னைக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுதுங்க.
சரி சரிங்க.
அப்புறம் ஒரு கொஞ்சம் நாளான முன்னப்பறம் அதில் சரியாக போயிருங்க. கொஞ்சம் இதுங்க.
ஓகே ஓகே.
கொஞ்சம் அப்புறம் அட்வான்ஸாக போகிறப்ப எதுவுமே கொஞ்சம் காசு பேஸ் கொஞ்சம் சேர்த்து தான் வருங்க.
அதான் நம்ம காஸ்ட் வைஸாக கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக போகிறோம் நம்ம மேன் பவர்.
ஆமாங்க. ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் போகிறப்ப இது நம்மளுக்கும் முதல்ல எடுத்தோம்னா கொஞ்சம் என்னடா இவ்வளோ இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணுங்க.
ம், கண்டிப்பாக.
இப்போ கொஞ்சம் நாளாக இப்போ எல்லாமே பழகிட்டுங்காட்டி இது ஒன்றும் பெருசாக தெரியலைங்க.
ம். சரி, இப்போ கோழிகள் விடுறோம் அப்படின்னா நமக்கு லாபங்கிறது இந்த கோழியில் வரக்கூடிய டன்னேஜ் தான் முக்கியங்க ரொம்ப.
ஓகே
இப்போ வந்து நம்ம ஒரு 22,000 இறக்குறோம் அப்படின்னா எவ்வளோ டன்னேஜ் கிடைக்குதுங்க, எவ்வளோ கிடைக்கணும், மேக்ஸிமம் நம்மளுக்கு எவ்வளோ வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறோம்?
சார், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸுக்கு ஒரு 50 52,000 கிலோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
52,000.
52,000ங்க.
இதில் டன்னேஜ் பார்த்தீங்கன்னா 52 டன் எடுக்கிறோம்.
52 எடுக்கிறேங்க.
ஆனால் எவ்வளோ வரணுங்க?
வரணுன்னா ஒரு இதுதாங்க ஒரு 55லேருந்து 55 வரலாங்க.
ஆ ஆ
ஒரு 100 கிராம் 200 கிராம் கொஞ்சம் கம்மியாக வந்தால் 52,000 கிலோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
ஓகே ஓகே. இப்போ ஆவரேஜாக 52,000 கிலோ 52 டன் எடுக்கிறோம்.
52 கிலோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. ஆமாங்க.
அப்படிங்கும்போது நம்ம ஒரு chicks ஒரு கோழி எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ வெயிட்டு வரும்னுங்க?
வெயிட்டு ஒரு 2,400 வருங்க.
2,400 38 நாளைக்குள்ளே.
2,400 38 நாளுக்குள்ளைங்க. ஆமாங்க
இதே நம்ம ஓப்பன் சைட்டில் வளர்த்துறோம் அப்படின்னா அங்கே என்ன வெயிட்டேஜ் கிடைக்குதுங்க இதே டேஸில்?
சார். வெயிட்டு அங்கேயும் இந்த வெயிட்டு கிட்டத்தட்ட வருங்க.
ஓகேங்க.
ஒரு இது நம்ம 38 நாள்னா அவங்க ஒரு 40 42ங்க.
ஓ, 2, 3 4 நாள் ஆட் ஆயிரும்.
4 நாளில் இந்த வெயிட்டு அவங்களுக்கு வந்துடுங்க.
ஓகே. இப்போது வருமானம் அப்படிங்கிற போது எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க? இப்போ வந்து 52 டன் நமக்கு கிடைக்குதுங்க.
சரிங்க.
எதை பேஸ் பண்ணி நமக்கு இன்கம் வருதுங்க?
இங்கே அவங்களோடது எப்படிங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷன் காசுங்க, FCR இது ஈவன் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க.
ஓகேங்க. அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
மினிமம் டு மேக்ஸிமம் அந்த ப்ரைஸ் எவ்வளோ போயிட்டுருக்குங்க?
மினிமம் வந்து ஒரு 9 ரூபா 9,000 ரூபாயிலிருந்துங்க.
ஓகே,
நாங்கள் ஒரு 13 ரூபா பண்ணியிருக்கிறோங்க.
13 வரைக்கும்.
13.
இப்போ போகிறது நம்ம எங்கே போகிறோங்க?
இது ஃபீட் ரூமுங்க. Feed room.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் டேஷ்மேனோட வென்டோ 2 மாடலுங்க. இப்போ இதை விட அட்வான்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதுல வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுல வந்து ஃபேனோட ஸ்பீடை குறைச்சிக்கலாம். ஸ்பீடை நாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 25, 50, 70, 100 வரைக்கும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் நாள்ல இருந்து அப் டு ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து லாஸ்ட் 42 வரைக்கும், அது வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், எவ்வளோ டிக்ரீஸ் ஆகணும், ஹியூமிடிட்டி எல்லாமே நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து ஒருவேளை சப்போஸ் இன்னைக்கு கிளைமேட் வேற மாதிரி இருக்குது, கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகுது, கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வெயில் இல்லை அப்படிங்கும்போது நாம வேணும்னா ஃபேனோட ஸ்பீடை குறைச்சிக்கலாம். மற்றபடி ஹியூமிடிட்டி எல்லாமே சென்சார் பேஸில் தான் ரன்னிங் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து இது வந்து கண்ட்ரோல், இதில் வந்து மேனுவல் டைப்பும் பண்ணிக்கலாம்.
Okay
இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மேனுவல் டைப்பாகவும் செட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு இது வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடர் வந்துடும், ஃபீடர் லைன் வந்துடும், 5 ஃபேனோட லைன் வந்துடும், கூலிங் பேட் வந்துடும், எல்லாமே வந்துருங்க.
5 ஃபேனோட கூலிங் வந்துடும்,
இதில் இதுதான் வந்து இதில் வந்து மேனுவலாகவும் போட்டுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் செட் பண்ணிக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்காக
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடு இதுல இருந்து தான் உங்களுக்கு மோட்டர் மூலியமா நம்மளுக்கு உள்ள கன்வேயர் பெல்ட்ல ஆட்டோமேட்டிக் சிஸ்டமா உள்ள போகுங்க. இதில் நாம மூட்டையை வந்து நாம பிரிச்சு இதுல இருந்து உள்ள கொட்டிட வேணுங்க. கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பைப் மூலியமா உள்ள ஹோவருக்கு போயிருங்க.
okay
ஹோவர்ல இருந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட் மூலியமா நம்மளுக்கு உள்ள போய் சேர்ந்துடும். நம்ம உள்ள ஃபீடர்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள சென்சார் இருக்கு. அந்த சென்சார் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, ஃபீடு கப்பு கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, ஃபீடு கொஞ்சம் அளவு குறைஞ்சிருச்சு, எப்பவுமே டப்பால என்ன அளவு இருக்கணுமோ அந்த அளவை விட ஃபீடு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா கப்புமே ஃபில் ஆயிரும். ஃபில்னா அந்த ரேஷியோ தகுந்த மாதிரி ஃபில் ஆகும். ஆனா அது வந்து ஃபீடர் வந்து லாக் ஆகாம இருக்கணும். லாக் ஆயிருச்சு அப்படின்னா ஃபீடு உள்ள போகும். இது நம்ம ஷெட் ஓபன் பண்ணி உள்ள போற இடங்க. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபீட் ரூமுக்கு தனியா வச்சிட்டோம், இதுக்கு தனியா வச்சிட்டோம்.
ஃபேனுக்கு தனியாக
ஆமா, இது நாம உள்ள போய்க்கிற டோருங்க. இப்ப நான் அதுல இருந்து இந்த பைப்ல இருந்து இங்க ஓவர் வருது பாத்தீங்களா, இதுல வந்து தான் விழுகுங்க. இந்த 2 ட்ரம்ல ஃபில் ஆகிங்க, இதுல இருந்து நம்மளுக்கு உள்ள போகும்.
okay okay. Screw conveyor மூலம் லாஸ்ட் வரைக்கும் போயிருது.
லாஸ்ட் வரைக்கும் போயிடும்.
லாஸ்ட் சென்சார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடு கப்ல வந்து சென்சார் லாஸ்ட் சென்சார்ல இருக்கு.
ஓகே
அங்க வந்து கோழி கொஞ்சம் டென்சிட்டியா வச்சிட்டோம் அப்படின்னா டப்பா சீக்கிரம் காலி ஆயிரும்.
ஓகே
அப்ப டப்பா சீக்கிரம் காலி ஆகிறனால என்ன ஆகுது, அங்க டப்பா காலி ஆயிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா ஃபீடு கப்பும் ஃபில் ஆயிரும்.
இல்லை,
அதனாலதான் நாம கோழி அங்க வந்து டென்சிட்டி ஜாஸ்தியா வைக்கிறோம். அங்க கோழி அளவா வச்சிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல கோழி ஜாஸ்தியா இருக்கும் அந்த இடத்துல டப்பா காலி ஆயிரும் சீக்கிரம்.
கண்டிப்பாக.
ஆனா ஒருவேளை அங்க காலி ஆகலைன்னா ஃபீடு போகாது. அந்த இடத்துல கோழி டென்சிட்டியா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கூலிங் பேட். இப்ப கூலிங் பேட் ரன்னிங்ல இருக்குங்க.
கூலிங் பேடுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து காத்து வந்து எல்லாமே நாம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். EC shed அப்படிங்கிறது கண்ட்ரோல் என்விரான்மெண்டல் ஹவுஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம காத்தை உள்ள கொண்டு போறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வழி தான், இந்த ரெண்டு வழி தான், இந்த ரெண்டு பேடு மூலியமா தான் நாம வந்து காத்தை வேகம் பண்ணி உள்ள கொண்டு போறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா நாம கொடுத்த, நான் ஃபர்ஸ்ட் சொன்னோம் பாத்தீங்களா, நம்ம டெம்பரேச்சர், அதாவது நாம கொடுத்த டெம்பரேச்சரை விட அவுட் சைட் டெம்பரேச்சர் ஜாஸ்தியா இருந்து உள்ள இருக்கிற ஷெட்டோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்ப சம்மர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, 100, 101, 102 அசால்ட்டா போகும். அந்த மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்சைட் டெம்பரேச்சர் நம்மளுக்கு 85 வேணும், பிளஸ் ஹியூமிடிட்டியும் ஒரு 65 வேணும். அப்படிங்கும் போது அப்பதான் கோழி பேண்டிங் ஆகாம இருக்கும். இல்ல அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஃபுல்லா ஷெட்டு பூரா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கறனால ஒரு 10 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹீட் ஆயிரும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி அங்க விழுகும் பாருங்க. அதுல தண்ணி விழுகிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேடுல வந்து தண்ணி விழுந்து அதுல இருந்து காத்து உள்ள வரும்போது அந்த காத்தாகப்பட்டது நல்ல மாய்ச்சர் காத்தா இருக்கும். இப்போ உங்களுக்கு உள்ள நிக்கும் போது எப்படி ஃபீல் ஆகுதுங்க?
ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, ரொம்ப கூலிங்காக இருக்கு. கண்டிப்பா
உங்களுக்கே வேர்க்காது. ஷெட் இந்த அளவுக்கு நம்ம மூடி வச்சிருக்கிறோம், ஆனா நம்மளுக்கு வேர்க்கல பாத்தீங்களா, நல்லா சில்லுன்னு இருக்கு பாத்தீங்களா.
கண்டிப்பா.
அந்த டெம்பரேச்சர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓப்பன் ஷெட்டுக்கும் நம்ம ஈஸி ஷெட்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். இதுதான் மெயினுங்க. நாம ஏன் அந்த 38 லட்ச ரூபாய் செலவு பண்ணோம் அப்படின்னா இந்த டெம்பரேச்சர் கொடுக்கறது தான்.
கண்டிப்பா.
இந்த டெம்பரேச்சர் கொடுக்கறனாலதான் கோழி வந்து பாத்தீங்கன்னா அதோட ஜோன், அதாவது அதுக்கு தேவைப்படுற டெம்பரேச்சர், அதுக்கு தேவைப்படுற ஹியூமிடிட்டி கிடைக்கிறனால தான் சீக்கிரமா நம்மளுக்கு ஒரு டன்னேஜ் கிடைக்குது. அதே மாதிரி அன்சைஸ் வராது, கோழி நல்லபடியாக வெயிட்டேஜ் நல்லா வரும். இன்னொன்று சீக்கிரமா குயிக் வெயிட் எடுக்கலாம். இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவுட் சைட் டெம்பரேச்சர் 100ஆவே இருந்தாலும் கூட நம்மளுக்கு உள்ள 80 வேணும்னாலும் பண்ணிடலாம் நம்ம. கன்ஃபார்ம். நீங்க உள்ள வேணாலும் டெம்பரேச்சர் மீட்டருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
ஆனா உங்களுக்கு இப்போ உள்ள எவ்வளவு எப்படி தெரியுது? வெளியில இருந்து வந்ததுக்கு இப்போ உள்ள எப்படி இருக்கு?
ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கு அரௌண்டு.
ஆமா, காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பேடு தான். இந்த பேடுல இருந்து பாஸ் ஆகி வர காத்து. ஏன்னா உங்களுக்கு இந்த பேட்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி விழுந்துருது.
ஓகே.
இந்த தண்ணியில இருந்து வர காத்து மாய்ச்சரா வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரிஞ்சுதுங்களா?
ஈரப்பதம் அதிகமாக இருக்கு.
ஈரப்பதம் அதிகமா இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க, ஃபேன் 4 ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சு, இப்ப 3 ஃபேன் தான் ஓடுது பாருங்க. அப்போ இப்ப கூலிங் பேட் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. இப்ப கூலிங் பேட் ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ உள்ள டெம்பரேச்சர் வந்து கிடைச்சிருச்சு.
ம்.
டெம்பரேச்சர் கிடைச்சிருச்சு அப்படின்னா உள்ள ஃபேன் ஓடுற ஒரு ஒரு ஃபேனா கட் ஆகும்.
கண்டிப்பா.
மறுபடியும் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஃபேன் தான் ஓடும்.
ம்.
ஒரு 3 ஃபேன் ஓடிட்டு இருக்கு, திடீர்னு டெம்பரேச்சர் ஒரு 101 102 வரைக்கும் போயிடுச்சு. இன்சைட் டெம்பரேச்சர் நாம கொடுத்த டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டியை விட டிஃபர் ஆயிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபேன் தான் ஓடும்.
ம்.
அதை மீறி டெம்பரேச்சர் நம்ம மிஷினால கண்ட்ரோல் பண்ண முடியலங்கும் போது தான் உங்களுக்கு கூலிங் பேட் ஒன்று ஆனது. நம்ம கூலிங் பேடுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா 10,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு டேங்க் இருக்கு. மோட்டர் 1 HP மோட்டருங்க. அது நம்மளுக்கு இழுத்து தண்ணி கொடுத்துரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் பேடும் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கூலிங் பேடை வந்து எச்சா ஓட்டிட்டீங்க அப்படின்னா கூலிங் பேடு விடாம ஓடுதுன்னு வைங்களேன், ஓவர் மாய்ச்சர் ஆயிரும். அதுக்கு வந்து ஒரு செகண்ட்ஸ் இருக்கு, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஓடணும். அதுக்கு மேல ஓடுச்சுன்னு வைங்களேன், நீங்க இப்ப சொல்றீங்களே ஏசி மாதிரி இருக்கு அப்படின்னு, அது இன்னும் ஏசி ஆயிரும், காஷ்மீர் மாதிரி ஆயிரும். அப்ப உள்ள என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா மஞ்சி இருக்கு பாத்தீங்களா, இதோட இது வந்து கட்டி ஆயிரும். இப்ப இங்க வந்து கோழி பிடிச்சிட்டாங்க, நேற்று வந்து பிளான்ட்டுக்கு வண்டி எடுத்திருக்காங்க, நேற்று இதுல கோழி பிடிச்சாச்சு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் மாய்ச்சர் ஜாஸ்தியா இருக்கிறதுனால இந்த இடத்துல இருக்கிற கோழி ஃபர்ஸ்ட் பிடிச்சிருவோம். பின்னாடி போக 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே கூலிங் அங்க இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஆனா இதுல ஒரு 75% உள்ள இருக்கும். அதனாலதான் இந்த பெட்டு வந்து பெட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரையா இருக்கணும். ரொம்ப மாய்ச்சர் விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா கோழி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாப்பிட்ற ஃபீடு ஃபீக்கல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போக ஆரம்பிக்கும். தண்ணி குடிக்காது ஓவரா. சரி, நல்லா கிளைமேட் சில்லுன்னு இருக்கு, சாப்பிட்றதுக்கு தோணுமா தண்ணி குடிக்க தோணுமா? அந்த மாதிரி தாங்க, தண்ணி குடிக்காது, ஃபீடு தான் ஜாஸ்தி எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுன்னா ஃபீடு ஜாஸ்தி ஆக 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 ஃபீடு சேர்த்து சேர்த்து எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா எஃப்சிஆர் அந்த இடத்துல ஹை ஆயிரும், தண்ணி போகாது. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கோழியோட மெட்டபாலிசம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிரும். அப்போ உங்களுக்கு என்னன்னா ரிசல்ட் கிடைக்காது. நம்மளுக்கு எல்லாத்தையுமே பார்க்கணும், நாம ஆட்டோமேட்டிக் தானே அப்படின்னு சொல்லி விடக்கூடாது. ஒரு சில நேரம் நாமளும் அதில் வந்து கொஞ்சம் இன்புட் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதனால அதுக்கு தகுந்த ஒரு டெம்பரேச்சர், அதுக்கு தகுந்த ஒரு ஹியூமிடிட்டியில் இருக்கிறனால உங்களுக்கு வெயிட் சீக்கிரம் வந்துருங்க, கோழி நல்லா இருக்கும். பிளான்ட்டுக்கு லோக்கல் சேல்ஸுக்கெல்லாம் சீக்கிரம் கோழி கொடுக்கலாம், நல்ல ஒரு குவாலிட்டியான கோழி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல குயிக் ரிசல்ட் வருதுங்கிறனால ஒரு 36 37ங்கிறனால நம்மளுக்கு வந்து 42 வரைக்கும் போகணுங்கிறது அவசியம் இருக்கிறது இல்லை.
ம் ம்
முன்னாடியே ஒரு 5 நாள் 6 நாள் நம்ம முன்னே பிடிச்சிடுறோம். அப்போ என்னன்னா அந்த 5 நாள் கொஞ்சம் இயர்லியராக நம்மளால chicks விட முடியும்.
விட முடியும்.
அப்போ நம்ம பேட்சுக்கு இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேட்ச் கம்பல்சரி எடுக்கலாம்.
6 பேட்ச்.
6 பேட்ச் வந்து நம்ம கம்பல்சரியாக நம்மளால எடுக்க முடியும்.
ம்
எடுத்தோம்னா நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், நாம போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அது வந்து மினிமம் ஒரு 3.5 வருஷத்துக்குள்ளார நம்மளால எடுக்க முடியும்.
ஓகே. 3.5 வருஷம்.
3.5 வருஷத்துக்குள்ளார நம்ம வருஷத்துக்கு ஒரு 6 பேட்ச் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 3.5 வருஷத்துக்கு கால்குலேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பல்சரியா ஒரு 3.5 to 4,
ம்
4.5க்குள்ள எடுத்துடலாம், கம்பல்சரியா எடுத்துடலாம். நல்லா ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் தான்.
கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பார்ப்போங்க. இப்போ 1.10 கோடி ரூபாய் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரெண்டு ஈசி சீட்டுக்குமே. அப்படிங்கும்போது நம்ம ஒரு 38 டேஸ் சொல்கிறோம், அதாவது 42 தான் ஆக்சுவலாக. ஆனால் நம்ம ஈசி சீட் வந்தால் 38 நாள் அந்த ரேஞ்சிலே பிடிக்கலாம்னு சொல்கிறீங்க. நம்ம எவ்வளோ ஏர்னிங்ஸ் அந்த 38 டேஸில் எடுக்க முடியும் ஒரு அப்ராக்சிமேட்டாக? ஏன்னா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் 1.10 crore எடுக்கிறோம் அப்படிங்கிற போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டதை எடுக்கணும்ல.
கண்டிப்பா.
இப்போ எத்தனை வருஷம் ஆகுங்க நம்ம எடுக்கிறதுக்கு? ஒரு மாசத்துக்கு ஒரு பேட்சுக்கு எவ்வளோ எடுத்துட்டு இருக்கோம்?
நீங்க கேட்ட கொஸ்டின் கரெக்டுங்க. ஆனா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த ஷெட்டு போடும்போது ஃபர்ஸ்டே சொன்னாரு, ஓப்பனா போட்டு நாங்க ஈஸியா கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாரு.
ம் கண்டிப்பா.
அந்த காஸ்ட் அதிகமானதே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன்ல இருந்து ஈஸியா மாத்தினதுனாலதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 22,000 கோழிக்கு same board, same cooling pad அதே தான்.
சரி.
ஆனா நாம வந்து ரெண்டு ஷெட்டா போட்டுக்கிறதுனாலதான் 1.10 போயிருச்சுங்க.
ம் ம் புரிஞ்சு புரிஞ்சு.
புரிஞ்சுதுங்களா? ரெண்டு செட்டா போனனாலதான் அதுக்கு தனியா எலக்ட்ரிசிட்டி லைனு, இதுக்கு தனியா எலக்ட்ரிசிட்டி லைனு, இதுக்கு தனியா ஒர்க், அதுக்கு தனியா ஒர்க் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட லேபரும் சரி, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, என்னாச்சுங்க, டபுள் ஆயிடுச்சு.
ம் டபுள் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான். அது வந்து என்ன பண்றது, நம்ம அந்த டைம்ல நம்மளுக்கு அந்த யோசனை வரல.
ம்
ஆனா நாம வெளியில போகும்போது அந்த யோசனை வந்தனால சரி பண்ணி பார்ப்போம், பரவாயில்ல செலவாகுது இருந்தாலும் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கறதுனால பண்ணதுதான்.
ம்
இப்ப நீங்க கேட்ட கொஸ்டின் ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எவ்வளவு காசு எடுக்கலாம்னு சொன்னது.
ம்
அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி நாம இவ்வளவு டென்சிட்டியா விடுறோம், அதாவது 0.6ங்க. அதாவது உங்களுக்கு அந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது வந்து ஈஸி ஷெட்டுங்க. இப்ப நீங்க வெளியில பாக்குற ஷெட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டீப் லிட்டர் தான், ஆனா அது வந்து ஓப்பன் ஷெட்.
ம்
ஏன்னா ஓப்பன்ல இருக்கிறனால அது ஓப்பன் ஷெட், இது ஈஸி ஷெட்.
ஓகே
இதுல வந்து இதுக்கும் அதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா, அது 1.2ல கொடுப்பாங்க ஸ்கொயர் ஃபீட் சிக்கு. பர் சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்கோட இடம் 1.2 ஸ்கொயர் ஃபீட்.
ஓகே ஓகே
இதே சம்மர்ல பாத்தீங்கன்னா 1.3 to 1.4 வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் விடுவாங்க.
ஓகே ஓகேங்க.
ஆனா நம்ம ஈஸி ஷெட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்மளதுன்னு இல்லை, எல்லா ஈஸி ஷெட்லயுமே அது வந்து பாத்தீங்கன்னா 0.65ல இருந்து 0.75 வரைக்கும் ஒரு சிக்குக்கு இடம் கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம ஷெட்டு தான் கண்ட்ரோல்டா இருக்கு, எல்லா டெம்பரேச்சருக்குமே தாங்குது.
கண்ட்ரோலாக இருக்கு.
நம்ம கோழிக்கு தேவைப்படுற டெம்பரேச்சர் நாம கொடுக்கறனால அதுல பாதி, அதாவது அவங்க 1.2 நாம அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு 0.6, அப்பனா அவருக்கு 1 போதுன்னு நம்மளுக்கு 3 வரும். அதனாலதான் நம்மளுக்கு டென்சிட்டி ஜாஸ்தி. அப்ப டென்சிட்டி ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம லைபிலிட்டி, அதாவது பாத்தீங்கன்னா மார்டாலிட்டி வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 4.5% மார்டாலிட்டி போகுதுங்க நம்ம ஷெட்டுக்கு மினிமம்.
ஓகே.
கம்பெனியோட ஸ்டாண்டர்ட் வந்து 5%ங்க, நம்ம 4.5 கொடுக்குறோம்.
ம்
ஆனா அப் டு கல்லிங் கில்லிங் பண்ணும்போது எல்லாம் லெக் வீக்ஸ் சிக் வீக்ஸ் எல்லாம் நம்ம கல்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு 5 to 5.5 வரைக்கும் போகும்.
ஓகே.
நம்ம அப்போ லைபிலிட்டி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 94.5 பக்கம் வந்துருச்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2.3 to 2.45 நம்ம ஆவரேஜ் வெயிட்டாக செட் பண்ணி நாம டார்கெட் பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு 50 டன் ஆச்சுங்க. டன்னுக்கு 11 ரூபா போட்டால் போதும்.
11.
நம்மளோட மஞ்சி காசு, லேபர் காசு, எலக்ட்ரிசிட்டி பில்லு 2 மாசத்துக்கு ஒரு தடவை வருது. அப்போ பேட்ச் கால்குலேஷன் போட்டுக்குங்க.
ஓகே.
80 ரூபா மஞ்சிக்கு 80 ரூபாய் ஆச்சு, 1.60. லேபர் இருக்காங்க, லேபர் கிட்டத்தட்ட 30 ரூபாய் ஆச்சுங்க.
ம்.
கிட்டத்தட்ட டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபா செலவு இருக்குங்க.
ம்.
நம்ம கிலோவுக்கு 11 ரூபா டு 12 ரூபா வாங்கினோம் அப்படின்னா பேட்சுக்கு 3 ரூபா நிக்குங்க. 5.25 லட்சம் டு 5.5 லட்சம் வரணும்.
வரணும்.
வந்துச்சுன்னா நம்மளுக்கு மாசத்துக்கு 1.25 டு 1.5 லட்சம் ரூபா வரும். அது போக பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனியில சாக்கெல்லாம் வருது.
ம்.
இப்போ இந்த சாக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சாக்கு 10 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த சாக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு எடுக்கும்போது நம்மளுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1100 டு 1200 சாக்கு வருது.
ம்.
அது கொஞ்சம் லைட் பில்லுக்கு ஒரு 25% அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
அப்புறம் நம்மளுக்கு இந்த எருவு கொஞ்சம் ஒரு 50% எருவு போயிடும்.
ம்.
இப்போ நாம ஒரு 80 ரூபாய்க்கு கொட்டிக்கிறோம் அப்படின்னா ஒரு 45 டு 50 ரூபா வரைக்கும் எருவு போயிடும்.
ஓகே.
அதுவும் ஓரளவுக்கு போயிடும். அப்போ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுவி மறுபடியும் ஷெட்டை நெக்ஸ்ட் பேட்சுக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லாம் பண்றதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேட்சுக்கு 2 லட்ச ரூபா செலவாகும் கண்டிப்பா.
ம்.
இபியில இருந்து லேபர்ல இருந்து மஞ்சியில இருந்து A to Z. ஆனா நம்ம வந்து எதை டார்கெட்டா வச்சுக்கணும் அப்படின்னா 2.2 to 2.4 body weight, 2.3 வரணும். அதே மாதிரி அந்த டன்னேஜ் வந்துடணும், 50 டன் வந்துடணும். கிலோவுக்கு 11 ரூபா டு 12 ரூபா நம்ம ஆவரேஜா நம்ம வாங்கிட்டோம். கம்பெனி சொன்ன ப்ரொடக்ஷன் காஸ்ட் FCR பேசிஸ்ல நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா இது லாபகரமான தொழில் தான். ஆனா இதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம், ஒரு பேட்ச் வரும் ஒரு பேட்ச் போகும்.
கண்டிப்பா.
ஆனா உங்களுக்கு நல்ல பேட்ச் எடுக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்தா போதும், தாராளமா நீங்க வந்து கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
ஒரு 3.5 வருஷம் 4 வருஷத்துல நீங்க ரிட்டர்ன்ஸ் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு வர்றது பூராமே இன்ட்ரெஸ்ட் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தொழில் சார்ந்ததுல இப்ப இருக்கிறதுல பவுல்ட்ரி ஃபீல்டு நல்லா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாடர்ன் பிசினஸ்குள்ளார இது வந்தனால இப்ப ஈஸி ஷெட்டு இப்ப பாத்தீங்கன்னா erode டிஸ்ட்ரிக்ட், சேலம் இதெல்லாம் சுத்த ஃபுல்லா கால்குலேஷன் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஏரியாக்குள்ளார கிட்டத்தட்ட ஒரு 15 ஷெட் இருக்குங்க.
15.
ஆமா, நாமளும் வந்து இன்னொருத்தர் பார்த்து தான் பண்ணோம்.
ம்.
நாம ஓப்பனா போட்டு பண்ணோம். ஒருவேளை சப்போஸ் நம்ம ஈஸியாவே பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு காஸ்ட் ஆயிருக்காது.
கண்டிப்பா.
இதுல இருந்து ஒரு 15-20 ரூபா கம்மியா இருந்திருக்கும்.
ம்.
நம்ம ரெண்டா போட்டனால மட்டும், பிரிச்சு போட்டனால மட்டும்தான் அதிகமாக போனது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம chicks வரும்போது ஹீட் கொடுக்க வேணுங்க.
ஓகே, ப்ரூடிங் சென்டர் மாதிரி கொடுக்கணும்.
ஒரு ஒரு வாரத்துக்கு அது கொடுக்குற ப்ரூடிங் சிஸ்டம், அந்த ப்ரூடிங் சிஸ்டம்ல கொடுக்குற கேஸ் பர்னர்.
ஓகே ஓகேங்க.
இப்போ நம்ம chicks இல்லை, நம்ம சைடில் வச்சிருக்கோம்.
ஓகே.
chicks வரப்போ மாட்டிட்டா இதுவும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே செட் பண்ணிக்கலாம். இதுலேயும் நம்ம ஹீட்டிங் பர்சன்டேஜ் குறைச்சிக்கலாம்.
ஓ,
25, 50, 70, 75 அந்த மாதிரி இதுவும் செட் பண்ண முடியும்.
இப்போ நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி தான் இந்த எக்யூப்மெண்ட் எடுத்துருக்குறோம்.
ஆமாங்க.
ஏதாவது ஃபால்ட்டு அப்படின்னு வரும்போது ஸ்பேர் தேவைப்படும் போது எப்படிங்க பிரதர்?
இப்போ டெக்னிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னீஷியன்ஸ் வர அப்படிங்க. நாம வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னா அப்படின்னா டெக்னிக்கல் சப்போர்ட் இருக்குங்க.
ஓகே, சப்போர்ட் இருக்கு.
இதான் எல்லாமே இருக்குங்க. அது வந்து கிட்டத்தட்ட நாம இன்னைக்கு சொன்னா நாளைக்கு வந்து பார்த்துருவாங்க.
ம்
அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஒருவேளை சப்போஸ் நம்ம பேட்சில் கோழி இருக்குது, நம்மளுக்கு அப்பவே பண்ணி ஆகணும் அப்படின்னா வீடியோ காலில் அவங்க வந்து லாங்குவேஜும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ம் ஓகே,
இங்கே A to Z Tamil, Karnataka எல்லா சைட்லேயும் இவங்க டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம், அதனால உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை, டெக்னீஷியன் இஷ்யூவும் கிடையாது.
ஓகே
நாம எப்போ கூப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் டே சிக்ஸில் வந்து அளவு கம்மியாக வச்சிருக்கணுங்க.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் நம்ம டே பை டே நாம வந்து இது கண்ட்ரோல் சிஸ்டம் இதை வந்து நம்ம எச் பண்ணணுங்க. ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணும்.
ஓகே ஓகே. ம்
பண்ண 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 இது பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ச். இது விஞ்ச் வந்து நாம ஃபீடர் ஹைட் எச் பண்றது.
Okay okay.
நம்ம ஃபீடர் ஹைட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எச் பண்றது. இது ஹைட் பண்றதுங்க. இது ஹைட் பண்றதுங்க. ஃபீடு கப்பை வந்து ஹைட் பண்றதுங்க.
பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒயிட்டாக இருக்கு.
சொல்லுங்க.
பிராய்லர்னாவே ஒயிட்டு தான் எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒரு கோழி மட்டும் என்னங்க பிரதர் கலராக இருக்கு?
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம chicks வருது பாத்தீங்களா, chicks வரும்போதே பாத்தீங்கன்னா அது ஒரு 10 கோழி 5 கோழி இந்த மாதிரி கலர் வருங்க.
ஆமாங்க.
ஆனா இதுவும் பிராய்லர் தான்.
ஓகே ஓகே,
இதுவும் பிராய்லர் தான். அது அதோட பேரண்ட் சைடு என்னங்கிறது தெரியாது. ஆனா வருதுங்க. ஒரு 10 குஞ்சு 5 குஞ்சு பேட்ச் டு பேட்ச் நம்மளுக்கு இந்த மாதிரி கலர்ல வருது.
வருது. ஓகே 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 பிரதர், இங்கே ஒரு 4 ஃபேன் இருக்குங்க.
5 இருக்குங்க.
மொத்தம் 5 ஃபேன் யூஸ் பண்ணணுங்களா? இதுவுமே ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலில் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் பிரதர்? அது சென்சர் மூலியம் ஆன் ஆஃப் ஆகிக்குங்க எப்படி?
ஆமாங்க, அதுல எல்லாமே இருக்கு பாருங்க. எல்லாமே பேனல் போர்டு. அங்க ஜாயின் தெரியுதுங்களா, ஒயர் பாக்ஸ், அது எல்லாமே பேனல் பாக்ஸ் போறதுதான்.
Okay okay okay
ஒரு ஒரு ஃபேனுக்கு இண்டிவிஜுவலா நம்மளால ஸ்பீடு செட் பண்ண முடியும். 25, 50, 75, 100.
ஓகே,
இப்போ டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்கா உள்ள குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
ஒரு ஃபேன் கட் ஆயிருச்சு பாருங்க, கட் ஆயிருச்சு.
லைவ்லேயே ஒன்று கட் ஆயிருக்கு. ஓகே ஓகே
அதனால இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக் தான். இப்ப இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா இருக்கு.
ஓகே.
இந்த ஆட்டோமேட்டிக்ல வேணும்னாலும் நாம ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த வென்டா 2 போர்டுல வந்து அது ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு.
Okay okay.
அதுல வந்து நம்மளால ஸ்பீடை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
நான் இப்போ வந்து நம்ம அந்த கோழி இருக்கிற ஷெட்டு நம்ம பார்த்துட்டோம், ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்டோம், எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம ஈஸி செட்டு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்துட்டோம்.
சரிங்க. அதுதாங்க. சரிங்க.
இந்த ஷெட்டு கோழிக்கு இங்கே இது இந்த ஷெட் கோழிகளை பிடிச்சாச்சுங்களா எப்படிங்க?
இது பூரா இப்போ பிடிச்சதுங்க. அதில் பிளான்ட்டுக்கு ஒரே நாளில் பிடிச்சிட்டாங்க.
ஒன் டேலேயே எடுத்துட்டாங்களா?
ஒன் டேயில் பூரா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே. இப்போ இந்த ஷெட்டில் எவ்வளோ லாஸ்ட்டாக விட்டுருந்தீங்கண்ணா?
இது 11 போயிட்டு.
11,000 தான் விட்டுருந்தீங்க. ஒரே பேட்சில் எடுத்துக்கிறாங்க.
ஒரே இது பிளான்ட்டுக்கு எடுத்து ஒரே பேச்சுங்க. லோக்கல் சேல்ஸ்னால் இன்னும் ஒரு நாள் சேர்த்து பிடிக்குங்க.
Okay okay okay, super super. சரி, நான் இவ்வளோ நேரம் நம்ம ஈஸி செட்டை பற்றி சொல்லியிருந்தீங்க, எவ்வளோ காஸ்ட் ஆகுது, எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலுக்கு தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆ சரிங்க சரிங்க.
உங்களுடைய நேரம் நம்ம சேனலுக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓகே, நன்றி.